வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் டேம் 1ல் இயல் 3 துன்பத்தை வெல்லும் கல்விங்கிற கவிதை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதில் இருக்கிற புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பக்கம் பார்த்திங்கன்னா நமக்கு 46ஆம் பக்கம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், மதிப்பாடு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு, மாணவர் பிற டேஸ் நடக்கக்கூடாது. ஆன்சர் தூற்றும்படி. மாணவர் பிறர் தூற்றும்படி நடக்கக்கூடாது. அடுத்து இரண்டாவது, நாம் டேஸ் சொல்படி நடக்க வேண்டும். ஆன்சர் மூத்தோர். நாம் மூத்தோர் சொல்படி நடக்க வேண்டும். அடுத்து மூன்றாவது, கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் கை கூட்டல் பொருள். கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் கை கூட்டல் பொருள். அடுத்து நான்காவது, மானம் கூட்டல் இல்லா என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் மானம் இல்லா. மானம் கூட்டல் இல்லா என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் மானம் இல்லா. அடுத்து சொற்றொடரில் அமைத்து எழுதுக. ஃபஸ்ட்டு மனமாற்றம். அதுக்கு என்ன ஆன்சர்னா, நான் கல்வி கற்று மனமாற்றம் அடைந்தேன். நான் கல்வி கற்று மனமாற்றம் அடைந்தேன். அடுத்து ஏட்டுக்கல்வி. அதற்கான ஆன்சர் ஏட்டுக்கல்வியோடு அனுபவ கல்வியும் வேண்டும். ஏட்டுக்கல்வியோடு அனுபவ கல்வியும் வேண்டும். அடுத்து நல்லவர்கள். நாம் நல்லவர்களாக வாழ வேண்டும். நாம் நல்லவர்களாக வாழ வேண்டும். அடுத்து சோம்பல். நாம் சோம்பலை முறிக்க வேண்டும். நாம் சோம்பலை முறிக்க வேண்டும். ஆன்சரை பார்த்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் குருவினா பாருங்க, நாம் யாருடன் சேரக்கூடாது. ஆன்சர் 45ஆம் பக்கம் இருக்குது. 45ஆம் பக்கம் பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் மூணாவது பேரா பாருங்க, நாம் சொல்லி எழுதிக்கோங்க. நாம் தன்மானம் இல்லாத கோழைகளுடன் சேரக்கூடாது. முன்னாடி நாம் போட்டு நாம் தன்மானம் இல்லாத கோழைகளுடன் சேரக்கூடாது. முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது கொஸ்டின், நாம் எதை நம்பி வாழக்கூடாது. ஆன்சர் 45ஆம் பக்கம் இருக்குது. 45ஆம் பக்கம் பாருங்க, பிறர் உழைப்பை நம்பி வாழக்கூடாது. இதான் ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். பிறர் உழைப்பை நம்பி வாழக்கூடாது. அடுத்து மூன்றாவது, நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என பட்டுக்கோட்டையார் கூறுகிறார். ஆன்சர் 45ஆம் பக்கம் இருக்குது. 45ஆம் பக்கம் பாருங்க, லாஸ்ட்டாக அந்த லாஸ்ட் லைனில் பாருங்க, பெற்ற தாயின் புகழும் நம் தாய் நாட்டும் புகழும் அழியாத வகையில் வாழ வேண்டும். பெற்ற தாயின் புகழும் நம் தாய் நாட்டின் புகழும் அழியாத வகையில் வாழ வேண்டும். அடுத்து நான்காவது கொஸ்டின், நாம் எவ்வாறு வாழ்ந்தால் பெருமை பெறலாம். ஆன்சர் 45ஆம் பக்கம் தான் இருக்குது. 45ஆம் பக்கம் லாஸ்ட் பேரா இருக்குது பார்த்தீங்களா. லாஸ்ட் பேரால நாலாவது லைன் பாருங்கள், மேலான அறிஞர்கள் கூறிய அறிவுரைகளின்படி வாழ வேண்டும். அதன் மூலம் வெற்றிகளையும் விருதுகளையும் பெருமையையும் பெற வேண்டும். மேலான அறிஞர்கள் கூறிய அறிவுரைகளின்படி வாழ வேண்டும். அதன் மூலம் வெற்றிகளையும் விருதுகளையும் பெருமையையும் பெற வேண்டும். இது வந்து நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் நமக்கு சிந்தனை வினா கொடுத்துருக்காங்க. நீங்கள் படித்து என்னவாக விரும்புகிறீர்கள், ஏன்? ஆன்சர் நான் 44ஆம் பக்கம் எழுதியிருக்கேன். நீங்கள் வந்து இந்த ஆன்சர் தான் எழுதணும்னு கிடையாது. நீங்கள் எந்த படித்து என்ன ஆகும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் எழுதலாம். நான் என்ன எழுதியிருக்கேன்னு பாருங்கள். நான் படித்து மருத்துவராக விரும்புகிறேன். அதன் மூலம் ஏழை மக்களுக்கு மிக குறைந்த கட்டணத்திலோ அல்லது இலவசமாகவோ மருத்துவ சேவை செய்ய விரும்புகிறேன். நான் படித்து மருத்துவராக விரும்புகிறேன். அதன் மூலம் ஏழை மக்களுக்கு மிக குறைந்த கட்டணத்திலோ அல்லது இலவசமாகவோ மருத்துவ சேவை செய்ய விரும்புகிறேன். இதை வந்து எழுதிக்கோங்க. அவ்வளோதான். நம்ம இப்போ துன்பத்தை வெல்லும் கல்விங்கிற பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் நம்ம கல்வி கண் திறந்தவருங்கிற உரைநடைக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Thank you.